சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம லக்னம் ALP லக்னம். இப்போது லக்னம் வந்து சிம்ம லக்னமாக இருக்கும் பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ இந்தந்த கிரகங்கள் இருக்கும்போது என்ன விதமான பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயந்தான் வந்து இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். இப்போ ஏழாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து சனி வீட்டில் சூரிய பகவான் இருக்கார். இந்த மாதிரி அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும், சிம்ம லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதிகாரம் மிக்க வந்து கணவனாக இருப்பார்கள், அதிகாரமிக்க மனைவியாக இருப்பார்கள், இதெல்லாம் ஆளுமை மிக்க கணவனாக இருப்பார்கள், ஆளுமை மிக்க மனைவியாக இருப்பார்கள். அந்த ஆளுமை மிக்கவர்களாக இருந்தால் கூட ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயமே நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுவீங்க, அந்த பேச்சே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படி பேசுனீங்களா அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு சண்டை வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து இப்போது ஏழாம் இடம்னா எது? கும்பராசி தான் ஏழாம் இடம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் மூலமாகவே, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் மூலமாகவே, ஓகேங்களா, ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அப்போது இந்த கருத்து வேறுபாடுகள் மூலமாகவே ரெண்டு பேருக்கும் வந்து முரண்பட்ட கருத்துக்கள் வருவதற்குண்டான தன்மை இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது. அதே மாதிரி தான் ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் இந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தால் கூட ஒரு ஓரளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இது பிரச்சனையை கொடுக்குமா? பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கார். சார் Kumbam த்தில் புத பகவான் இருக்கார் சார், நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. அவங்க குடும்பம் மூலமாகவே, ஓகேங்களா, அவங்க பேச்சின் மூலமாகவே ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. இந்த புத்திசாலியான பேச்சின் மூலமாகவே கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். சார் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சார், என்ன சார் பலனை சொல்லலாம் அப்படின்னா, ஏழாம் இடம் சார், ஏழாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்துல கும்பராசி அதிபதி சனி பகவான் அங்கேயே இருக்கார். பாருங்களேன், இந்த கும்பராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து மூல திரிகோண வீடுன்னு சொன்னால் கூட அந்த இடத்துல கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகுமா? கிரியேட் ஆகும். யார் மூலமாக கிரியேட் ஆகும்? ஒன்று அவங்களுடைய குடும்பத்தின் மூலமாகவே கிரியேட் ஆகும், அவங்க பேச்சின் மூலமாகவே கிரியேட் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்கும். அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருப்பதற்குண்டான நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னா இருக்கும். ஏன்னா உங்களுடைய வேவ் லென்த் வேறு, அவங்களுடைய வேவ் லென்த் வேறு. உங்கள் பேச்சின் மூலமாகவே குடும்பத்தினர் மூலமாகவே நிறைய வந்து அவங்களுடைய நிகழ்வே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நிழல்னு சொல்கிறோம்ல, அதன் மூலமாகவே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை அப்படின்னு மாதிரி நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். சார் ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாருன்னா என்ன சார் பலன் கொடுக்கறது? சார் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் கொஞ்சம் வந்து முரண்பட்ட ஒரு விஷயமாக இருந்தால் கூட அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயங்கள் மூலமாக இருந்தால் கூட இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போயிடுமா அப்படின்னா ஒத்து போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் சார், அதுவும் ஒத்து போயிடும். ஓகேங்களா? கா கேது ராகு கேது இருந்தால் கூட இந்த இடத்துல ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமாக ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் சார், ரொம்ப சாந்தமான விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சிம்ம லக்னம் வரும்போது வருவதற்குண்டான தன்மை இருக்குன்னு சொல்லலாம். இந்த கருத்து வேறுபாடுகள் வரும்போது யார் மூலமாக கருத்து வேறுபாடு? சார் சூரியனே ஏழாம் இடத்துல இருந்தால் கருத்து வேறுபாடுகள் வரும், சந்திர பகவானே ஏழாம் இடத்துல இருந்தால் கருத்து வேறுபாடுகள் வரும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.